Z cube plus 2 z bar is equal to 0 என்ற சமன்பாட்டிற்கு 5 தீர்வுகள் இருக்கும் என நிறுவுக. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா கணக்கில் z cube plus 2 z bar is equal to 0. இதுக்கு வந்து 5 சொல்யூஷன் இருக்கும், 5 தீர்வுகள் இருக்குதுன்னு சொல்லணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கணக்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது z cube is equal to இந்த டேர்மை இந்த பக்கம் எழுதலாம். ஸோ எழுதும்போது என்ன கிடைக்கும் நமக்கு -2 z bar கிடைக்கும். ஓகே, ரெண்டு கலப்பெண்கள் வந்து சமம் அப்படின்னா அதனுடைய மட்டு மதிப்பும் சமம். ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே ரெண்டு பக்கமும் மாடுலஸ் எடுக்கலாம். So mod z cube is equal to minus 2 z bar அதனுடைய மாடுலஸ். ஸோ நமக்கு என்ன ஒரு ப்ராப்பர்ட்டி தெரியும் அப்படின்னா mod z power n is equal to modulus of z whole power n அப்படின்னு தெரியும். ஸோ இங்கே வந்து என்னுக்கு பதிலாக 3 இருக்குது. So this is equal to இங்கே மட்டுக்குள்ள நமக்கு மைனஸ் இருக்குது, அப்போ வந்து என்னது அது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ அது போக 2 வந்து என்னது ஒரு கான்ஸ்டன்ட்டு. ஸோ அதை வெளியில் எடுத்துக்கலாம். So 2 mod z bar. Okay, so நமக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டி தெரியும். என்ன ப்ராப்பர்ட்டி தெரியும் அப்படின்னா நமக்கு mod z is equal to modulus of z bar அப்படின்னு தெரியும். ஸோ அதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே 2 mod z அப்படின்னு நாம் இங்கே எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ அந்த ரீசன்லாம் வந்து இங்கே இந்த பக்கம் எழுதிக்கிறேன். ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதை இந்த பக்கம் மறுபடியும் கொண்டு வரேன் நான். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா mod z cube minus 2 times mod z அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் 0 அப்படின்னு இருக்கும். இங்கே ரெண்டு டேர்ம்லையும் காமனாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா வந்து ஒரு மாடு ஜெட்டை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே mod z square minus 2 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ வந்து என்னது ரெண்டு நம்பரை பெருக்கும்போது 0 கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் பூஜ்ஜியமாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னது mod z is equal to 0 இருந்தால் என்ன ஆகும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் mod z square minus 2 is equal to 0 அப்படின்னு பார்ப்போம். So mod z equal to 0 அப்படின்னா என்னது நமக்கு z equal to 0. இது வந்து நமக்கு ஒரு சொல்யூஷன். ஓகே, ஸோ மீதி வந்து என்னது நமக்கு 4 சொல்யூஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் போதும். ஸோ நம்ம இப்போ வந்து இதை வந்து ப்ரொசீட் பண்ணுவோம். இப்போ இங்கே mod z square is equal to sorry minus 2 is equal to 0. இப்போ மறுபடியும் என்ன பண்ண போறேன்னா இந்த -2 இந்த பக்கம் தான் கொண்டு வர போகிறேன். So mod z square is equal to 2. Mod ஜெட்டுக்கு வந்து என்னது, நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். அதாவது modulus of z square is equal to z z bar. So இந்த ஃபார்முலாவை நான் இங்கே அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே z z bar is equal to 2 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு கிவன் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா z cube plus 2 z bar is equal to 0 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுலேருந்து 2 z பார் அப்படிங்கிறது என்ன கிடைக்குது அப்படின்னா நமக்கு மைனஸ் z cube அப்படின்னு கிடைக்குது. ஸோ z பார் அப்படிங்கிறது மைனஸ் 1/2 z cube அப்படின்னு கிடைக்குது. ஸோ நான் வந்து இதை தான் வந்து இங்கே மறுபடியும் அப்ளை பண்ண போகிறேன். நான் இங்கே அப்ளை பண்ணும்போது z z பார் பதிலாக என்னது மைனஸ் 1/2 z cube is equal to 2. So இங்கே வந்து என்னது z power 4 is equal to நமக்கு இங்கே 2 இந்த பக்கம் போயிடும், அதுக்கப்புறம் இந்த மைனஸ் வேறு இருக்குது. ஸோ அதனால் இது வந்து மைனஸ் 4. இங்கே ஒரு சமன்பாடு இருக்குது, அந்த சமன்பாட்டின் படி வந்து 4. ஸோ ஒரு சமன்பாட்டுக்கு 4 படிகள் இருந்தது அப்படின்னா நமக்கு அதனுடைய 4 சொல்யூஷன், அதாவது 4 தீர்வுகள் இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இங்கே ஒரு 4 தீர்வு, இங்கே ஒரு தீர்வு. ஸோ மொத்தம் இங்கே 5 தீர்வுகள் இருக்குது. ஸோ நான் வார்த்தையால் சொன்னதை நான் இங்கே எழுதியிருக்கிறேன். அதாவது இந்த சமன்பாட்டுக்கு 4 தீர்வுகள் உண்டு. மேலும் z equal to 0 என்ற தீர்வை சேர்த்து z cube plus 2 z bar is equal to 0 என்ற சமன்பாட்டுக்கு 5 தீர்வுகள் இருக்கும் என நிறுவப்பட்டது. ஸோ இதை தான் ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.